அத்தியாயம் 16. பதவியும் பணமும் மனிதனுக்கான ஆகப்பெரிய போதை. அதனை நாம தேடிச் சென்று அடைந்தாலும் சரி, இல்லை அதுவாகவே தேடி வந்து நம்மை அடைந்தாலும் சரி, அதன் பிறகு அந்த போதையை சுலபத்தில் விட்டொழிக்க முடியாது. எனக்கு அதுவாக தேடி வந்திருக்கிறது. <laughs> ஆனால் இனி இதை நான் எப்படி தக்க வைத்துக் கொள்ளப் போகிறேன்? அதுதான் எனக்கு புரியவில்லை. இந்த ஆடம்பரமான அலுவலகத்தையும் அதனுடன் இணைந்த உற்பத்தி நிறுவனத்தையும் பார்க்கையில் நான் உண்மையில் மிக பிரமித்து தான் போனேன். அவற்றையெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு திரும்புவதற்கே அரை நாள் கடந்துவிட்டது. இது போன்று திருச்சியில் ஒரு கிளையும் கோவையில் மற்றொரு கிளையும் இருப்பதாக அப்பா சொன்னார். இத்தனை வருடங்களாக இதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் நான் எப்படி இருந்திருக்கிறேன்? இனி இது அத்தனைக்கும் நான் உரிமையாளன் என்ற உணர்வே என்னை கர்வமாகவும் கம்பீரமாகவும் உணர வைத்தது. எல்லாவற்றுக்கும் மேல் எனக்கு கிடைத்த அந்த பதவி, மரியாதை எல்லாம் ஒரு தனி திமிரை கொடுத்தது. அப்பா அந்த விசாலமான அலுவலக அறைக்கு அழைத்து வந்து இருக்கையில் அமர சொன்னார். கிரியங்களும் உடன் இருந்தவர்களும் கை குலுக்கி வாழ்த்து சொன்னார்கள். மேஜை மீதிருந்த அன்பு ஜெயக்குமார் MD என்ற பொறிக்கப்பட்டிருந்த பலகையை பார்த்த நொடி எனக்குள் ஏற்பட்ட கர்வம், சந்தோஷம் எல்லாம் காற்று போன பலூன் போல சுருங்கி இறங்கி விட்டது. அவன் இருக்க வேண்டிய பொறுப்பு இது, அவன் அனுபவிக்க வேண்டிய பதவி. ஆனால் நான் இருக்கிறேன், அவற்றை நான் அனுபவிக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நான் அதை அவனிடமிருந்து பறித்து கொள்ளவில்லை. அவன் தவற விட்டதை நான் பிடித்து கொண்டேன், அவ்வளவுதான். அன்பு, சீட்டில் உட்காரு என்று அப்பா சொல்ல எனக்குள் எட்டி பார்த்த கொஞ்ச நெஞ்ச குற்ற உணர்வையும் தட்டி விட்டு விட்டு நான் அமர்ந்து விட்டேன். அப்பா தன்னுடைய PA சந்துருவையும் GM தியாகராஜனையும் தனிப்பட்ட முறையில் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். சந்துரு ஒரு இளைஞன், ஆனால் அதற்கு நேர்மறையாக தியாகு பழுத்த பழமாக இருந்தார். வயதுக்கு அப்பாற்பட்டு இருவருமே பவ்யமாக எனக்கு வணக்கம் வைத்தனர். அதன் பின் அப்பா எனக்கு வாழ்த்து கூறிவிட்டு அகன்றுவிட கிரி அங்கிளும் சரி சரி அன்பு, பார்க்கலாம், நான் கிளம்புறேன் என்று தயாராக, அங்கிள் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் முக்கியமாக பேசணும் என்று நிறுத்தினேன். சொல்லு அன்பு என்று அவரும் இருக்கையில் அமர, நம்ம கம்பெனியோட ஷேர்ஸ் யார் யார் பேரில் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு என்று விசாரித்தேன். உனக்கு இதை பற்றி தெரியாது அன்பு? இல்லை, நீங்கள் சொன்னீங்களோ என்னவோ, ஆனால் நான் மறந்துட்டேன் என்றேன். ஆக்சுவலி அறிவு பேரில் இருந்த 15% ஷேர் கூடவே உங்கள் அம்மா பேரில் இருந்த 10% ஷேர் எல்லாம் இப்போ உன் பேரில் வந்துட்டதுனால இப்போ உன் பேரில் 40% ஷேர் இருக்கு அன்பு. அப்புறம் அப்பா உடம்பு சரியில்லாமல் போன போது அவர் பேரில் இருந்த 60 பிரித்து நிரஞ்சனா பேரில் 10, தேவிகா மேடம் பேரில் 10ன்னு எழுதிட்டார். அப்போது ராஜேஷ் பேரில் இல்லையா அங்கிள்? ராஜேஷ் பேரில் ஷேர்ஸ்லாம் இல்லைப்பா. ஆனால் அவன் தான் போன மாதம் வரைக்கும் நம்ம கம்பெனியோட எம்டியாக இருந்தான் என்றார். கம்பெனியின் பொறுப்பை ஏற்று நடத்துபவர் பங்குதாரராக இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமுமே இல்லை என்று நான் எப்போதோ எங்கேயோ படித்த ஞாபகம் இருக்கிறது. மேலும் அதிக பங்குதாரர்களின் பெரும்பான்மையான முடிவில் அவன் அந்த நிர்வாகத்தின் டைரக்டராக தேர்வு செய்யப்பட்டிருக்கலாம் என்று நான் யோசித்து கொண்டிருக்கையிலேயே, அன்பு என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க? இல்லை, ராஜேஷ் கேரக்டர் எப்படி அங்கிள்? அவனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ராஜேஷ் ஃபேமிலி ரொம்ப சின்ன ஃபேமிலி தான்ப்பா. அவங்க அப்பா கவர்மெண்ட் ஆஃபீஸில் கிளர்க்காக வேலை செஞ்சவர். நிரஞ்சனாவும் அவனும் எங்கேயோ வெளியில் போன இடத்துல பார்த்து மீட் பண்ணி லவ் பண்ணியிருக்காங்க. அவன் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். வீட்டில் இருக்கிறவங்க சம்மதத்தோடு தான் 2 பேருக்கும் கல்யாணம் ஆச்சு. ஆனால் ரஞ்சுவுக்கு ராஜேஷ் வீட்டு ஆளுங்களோட கொஞ்சம் கூட ஒத்தே போகலை. அங்கே போன ஒரே மாதத்தில் புருஷனை கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டா. அது பிறகு அப்பாவுக்கு கேன்சர் பிரச்சனையும் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, ட்ரீட்மெண்ட்டில் இருந்ததால் அவரால் கம்பெனியை பார்த்துக்க முடியல. அப்போ தான் நிரஞ்சனாவும் ராஜேஷும் பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்த வருஷத்தில் நம்ம கம்பெனியோட க்ரோத்தில் ரொம்ப பெரிய வீழ்ச்சிப்பா. முக்கியமாக ஆர்டர்ஸ் எல்லாமே கையை விட்டு போச்சு. அதுவும் இல்லாமல் நிர்வாகத்துலேயும் ரொம்ப சொதப்பல் நிறையா என்றார். ராஜேஷ் கிட்ட நிர்வாகத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி அப்பா இதெல்லாம் யோசிக்கலையா அங்கிள்? மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோடனே அப்படியே என்ன ஏதுன்னு யோசிக்காமல் பொறுப்பு தூக்கி கொடுத்துட்டாரா என்ன? அவர் தூக்கி கொடுக்கல அன்பு, ஆனால் தூக்கி கொடுக்க வச்சாங்க. ஆனால் எப்போ அப்பாவுக்கு ராஜேஷ் இதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டான்னு தெரிஞ்சதோ உடனே அவனை பொறுப்பு எல்லாத்தையும் பிடுங்கிட்டார். அதுக்கு பதிலாக நம்ம கம்பெனி திருவான்மியூரில் இருக்கிற ஜேஜே பேலஸ் அதை பார்த்துக்க சொல்லியிருக்காரு என்றார். கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டும் பெரிய நிறுவனத்துக்கு பதிலாக ஒரு சிறிய ஹோட்டலை நிர்வகிக்க சொன்னால் யாருக்காக இருந்தாலும் கடுப்பாகத்தானே செய்யும். அதனால தான் அவன் என்னை மனதிற்குள்ளே கடி கடி என்று கடித்து குதற காரணம் போல. ஆனால் எந்த உரிமையில் இதையெல்லாம் அவன் அடைய விரும்புகிறான், அதுதான் எனக்கு புரியவில்லை. அன்பு, என்ன அடிக்கடி ஏதோ யோசனைக்குள்ளார போயிடுற? இல்லை இல்லை அங்கிள், கைவிட்டு போன ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் பேசி நம்ம திருப்பி கொண்டு வர முடியுமா? இல்லை அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
எல்லாம் முன்னாடி மாதிரிலாம் இல்லை அன்பு. இப்போ ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறைய போட்டி கம்பெனி வந்துருச்சு. மார்க்கெட்டில் நம்ம பொருட்களோட விற்பனையும் ரொம்ப அடி வாங்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அப்பாவுக்கு என்னமோ உன் மேலே ஒரு அபாரமான நம்பிக்கை. என் பிள்ளை எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார் என்று சொல்ல, அப்போது என் மனதுக்குள் தோன்றியது, அது என் மீதான நம்பிக்கை இல்லை, அன்பு மீதானது அது என்று என் மனதுக்குள் ஏளன புன்னகை செய்து கொண்டேன். கிரி எங்கள் பேசிவிட்டு போன பிறகு சந்துருவை அழைத்து கம்பெனியின் கடந்த 5 வருட லாப நஷ்ட கணக்குகளின் விவரங்களை மின்னஞ்சல் அனுப்ப சொன்னேன். அவன் 1 மணி நேரத்தில் அனுப்புவதாக சொல்ல யோசித்து கொண்டே அமர்ந்திருந்த நான் மேஜை மீதிருந்த ஒரு பெரிய புத்தகத்தை பார்த்தேன். அதனை திறக்கையிலேயே வியப்பு கூடியது. 1960களில் தொடங்கிய நீண்ட நெடிய வரலாறு எங்கள் நிறுவனத்துக்கு இருக்கிறது. முதலில் ஜானு என்ற பெயரில் சிறிதாக தொடங்கப்பட்ட பலகார கடை, அதன் பின் ஜே ஜே மசாலா என்று பிரம்மாண்டமான ஒரு தொழிலாக உயர்ந்திருப்பது வியப்பதன் அளவா? அந்த புத்தகத்தில் பாட்டி தாத்தாவின் படங்கள் முதல் பக்கத்தை நிரப்பியிருந்தன. அதே போன்ற படம் என் இருக்கைக்கு பின்பாகவும் வீட்டிலும் இருக்கிறது. தாத்தா அருள் நம்பி மற்றும் அவரை வளர்த்த அக்கா ஜானகி. தன் அம்மா யாரென்றே அப்பாவுக்கு தெரியாது, இப்போது வரை தெரியாது. குழந்தை பிறந்ததுமே விட்டுவிட்டு சென்று விட்டதாக ஜானகி பாட்டி தான் வளர்த்திருக்கிறார். அன்று இரவு ஓய்ந்து களைத்து வீட்டுக்கு வந்த நான் உடைகளை மாற்றிவிட்டு திரும்பிய போது அறையில் மதியழகி புத்தம் புது பொம்மைகளுடன் சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்தாள். யார் இதெல்லாம் வாங்கி கொடுத்தா என்று வினவ, ரஞ்சனி என்னையும் பாப்பாவையும் மாலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க அன்பு. அங்கே தான் உங்கள் பொண்ணு இதெல்லாம் கேட்டு வாங்கிட்டா. நான் எவ்வளோ சொல்லி கேட்கவே இல்லையே, மதி கேட்டது எல்லாத்தையும் ரஞ்சனி வாங்கி கொடுத்துட்டாங்க என்று மகா சந்தோஷமாக கூட எனக்கு தான் கடுகடுத்தது. அந்த பொம்மைகளை எரிச்சலுடன் பார்த்த நான், மதிக்குட்டி தூங்கினதும் அந்த பொம்மைங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டுரு என்று சொல்ல, ஏன் ஏன் அன்பு, அவங்க ரொம்ப ஆசையாக வாங்கி கொடுத்தாங்க என்று மகா சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை மகா, அவள் வாங்கி தந்த எந்த பொம்மையும் இந்த ரூமில் இருக்கக்கூடாது. நாளைக்கு வேணா நான் மதிக்குட்டியை கூட்டிகிட்டு போய் இதே மாதிரி பொம்மைங்களை வாங்கித்தரேன் என்று சொல்ல, அது இல்லை என்று மகா ஏதோ சொல்ல வர, ஆர்கியூமெண்ட் பண்ணாத மகா, சொன்னதை மட்டும் செய் என்றதும் அவள் முகத்தை தொங்க போட்டு கொண்டாள். அந்த சமயம் பணிப்பெண் அங்கே வந்து ஐயா சாப்பிட கூப்பிட்டாரு என்று விட்டு சென்றாள். வரோம் என்ற நான் மகாவிடம் திரும்பி அந்த பொம்மைகளை கையசைத்து அங்கிருந்து அகற்ற சொன்னேன். குட்டிமா வா சாப்பிட்டு வரலாம் என்று அவளை தூக்கவும் மதிக்குட்டி அந்த பொம்மைகளை எடுத்துக்கொள்ள, சாப்பிட்றதுக்கு எதுக்கடி பொம்மை என்று மகா அவளை கேட்க, அவள் ஆனால் கேட்பதாக இல்லை, அடம் பிடித்து அழுதாள்.
மகா என்னை திரும்பி பார்க்க நான் மதியிடம் சென்று, மதிக்குட்டி அப்பா சொல்கிறது கேப்பியா நீ என்று கேட்க, எனக்கு பொம்மை தான் வேணும் என்று அதே அடத்துடன் நின்றாள். நாளைக்கு மதிக்குட்டிக்கு இது போல் நிறைய பொம்மைங்களை வாங்கி தரேனா, அப்புறம் ஸ்விம்மிங் பூலுக்கு குளிக்க கூட்டு போவேனா என்று நான் சொல்ல, அவ்வளவுதான், அவள் என் கழுத்தை கட்டிக்கொண்டு என்னுடன் வந்துவிட்டாள். அதன் பின் எல்லாரும் ஒன்றாக உணவு உண்ண அப்பா அலுவலக விஷயங்களை பேசினார். நிரஞ்சனா, அன்பு, ஆஃபீஸில் ஃபஸ்ட் டே எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு என்று விசாரித்தாள். யா யா குட் என்று விட்டு நான் உணவு முடித்து எழுந்து கொள்ள மகாவும் மகளுக்கு இட்லியை ஊட்டி கொண்டிருந்தாள். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் போகலாம் என்று நான் கொஞ்ச நேரம் தோட்டத்தில் நடக்கச் சென்றேன். இனி சிகரெட் பிடிக்கக்கூடாது என்று மனதில் செய்த சங்கல்பம் அவ்வப்போது என்னை கொஞ்சம் அசைத்து பார்த்தது. இது எல்லாவற்றுக்கும் மேல் இங்கே வந்த பிறகு அன்புவின் குரல் என் காதில் கேட்காததும் மிக ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆனால் அது நல்லதற்கா கெட்டதற்கா என்றுதான் எனக்கு புரியவில்லை. ஒரு விஷயம் நடக்கும்போது அது ஏன் நடக்குது என்று யோசிக்கிறோம். ஆனால் அது நடக்காத போது ஏன் நடக்கவில்லை என்று குழம்புகிறோம். இயல்பில் மனித மனமே ஒரு குழப்பவாதி தானே. இவ்வாறு நான் யோசித்து கொண்டே நான் வீட்டிற்குள் செல்ல மகாவும் மதியும் உண்டுவிட்டு அறைக்கு திரும்பிவிட்டார்கள். நான் செல்ல அந்த அறையை அதிரும் அளவுக்கு மதி ஒரே கத்தாக கத்தி கொண்டிருந்தாள். மகா, என்னாச்சு என்று நான் கேட்க, உங்கள் பொண்ணுக்கு அந்த புது பொம்மைங்க தான் வேணுமா, பழைய பொம்மைங்கெல்லாம் வேண்டாமா, நீங்களே உங்கள் பொண்ணை சமாதானப்படுத்துங்க. என்னதே என்று நான் அதிர, நீங்கள் தானே அந்த பொம்மையெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அப்போ நீங்கள் தானே சமாதானப்படுத்தணும் என்று பொறுப்பை என் தலையில் கட்ட, அம்மா என் பொம்மையெல்லாம் கொடுக்க மாட்றா என்று அழுது கொண்டே என்னிடம் வந்து புகார் வாசித்தாள் மதி. சரி சரி நான் கொடுக்க சொல்கிறேன், நீ என் கூட வா என்று மதிக்குட்டியை தூக்கி கொண்டு பால்கனியில் வந்து நின்றேன். அவள் சுற்றி வளைத்து பொம்மை பற்றி பேசி கொண்டிருக்க, சரி நான் ஒரு கதை சொல்கிறேன் என்று சொல்ல, எனக்கு கதையெல்லாம் வேணாம், பொம்மை தான் வேணும் என்றாள். நான் சொன்ன கதையை கேட்டேனா நான் உனக்கு பொம்மை வாங்கி தருவேன் என்று சொன்னதும் அவள் கண்டிப்பா என்று கேட்க, கண்டிப்பா என்றேன் நானும். அதன் பின் அவள் என்னிடம் கதை கேட்பதற்கு சம்மதம் சொன்னாள். ஒரு ஊரில் ஒரு யானைக்குட்டி என்று நான் ஆரம்பித்த கதையை ஆர்வமாக கேட்டவள் ஒரு நிலைக்கு மேல் கதையில் மூழ்கி விட்டாள்.
அதுக்கப்புறம் அந்த யானை குட்டி என்னப்பா பண்ணுச்சு என்று கேட்க, அதுவா, அந்த காட்டில் தொலைஞ்சு போன அந்த யானைக்குட்டி அந்த குரங்கு கூட்டம் தலைவன் இருக்கான்ல, அவன் தான் ஹெல்ப் பண்ணான் என்று நானாக புனைந்து கதை என்ற பெயரில் ஏதேதோ சொல்லி கொண்டிருந்தேன். கதையை ஆர்வமாக கேட்டிருந்த அவள் என் தோள் மீதே உறங்கிவிட்டாள். நான் அதன் பின் அவளை சத்தமில்லாமல் படுக்க வைக்க சோஃபா மீது அமர்ந்து ஒரு நாளிதழை புரட்டு கொண்டிருந்த மகா, என்ன கதையெல்லாம் பலமாக இருக்கு பொண்ணுக்கு என்று புன்னகை முகமாக சொல்ல, அந்த புன்னகை என்னை மையல் கொள்ள செய்தது. ஏன் நீ மட்டும்தான் கதை சொல்லுவியா என்று கேட்டுக்கொண்டே அவளிடம் வந்தேன். இல்லைப்பா, நீங்களும் நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனால் இந்த மாதிரி கதையை நான் கேட்டதே இல்லையே என்றாள். நானும் தான் கேட்டதில்லை, சும்மா சொந்தமாக அடிச்சு விட்டேன் என்றபடி சோஃபாவில் அமர்ந்து மகாவின் மடியில் தலை வைத்து படுத்துக்கொண்டேன். நான் உன் பொண்ணை தூங்க வச்சிட்டேன், நீ இப்போ என்ன தூங்க வையே என்றேன். இல்லை குழந்தைய நீங்கள், பப்பாவா நீங்கள் என்று அவள் புருவங்கள் உயர கேட்க, உன் பக்கத்தில் வரும்போது எல்லா பிரச்சனை கவலை எல்லாமே மறந்து நானும் ஒரு குழந்தையாக மாறி போயிடுறேன் மகா என்றேன். ரொம்ப நல்லா தான் பேசுகிறீங்க என்று அவள் சொல்ல, பேசுகிறது ஒரு கலை, பேசாமல் பேசுகிறது இன்னொரு கலை. அது என்ன பேசாமல் பேசுகிறது என்றவள் தெரியாது போல் கேட்க, அந்த கலையை எனக்கு கற்றுக் கொடுத்தது நீ தானே என்றதும் அவள் ஆச்சரியமாக என்னை பார்த்தாள். அழகாய் விரிந்த அந்த கண்களை பார்த்த நான், ஆமாம், பின்ன அன்னைக்கு நீ கொடுத்த கேஸ் அது பெரிய மேஜிக்கல் என்றேன். அவள் நாணத்துடன் தலையை சரித்து கொள்ள, மகா ப்ளீஸ் என்று அவள் கன்னங்களை எனதருகே இழுக்கவும் அவள் என்னை காதலுடன் நெருங்கவும் மிக சரியாக இருந்தது. அவள் என்னை முத்தமிட்ட போது, நான் உன் பொண்ணை தூங்க வச்சிட்டேன், நீ இப்போ என்னை வந்து தூங்குவி என்றேன். ஆமாம், குழந்தையா நீங்கள், பப்பாவா என்றவள் புருவங்கள் உயர கேட்க, உன் பக்கத்தில் வரும்போது மட்டும் மகா பிரச்சனை கவலை எல்லாத்தையும் மறந்து நானும் ஒரு குழந்தையாகவே மாறி போயிடுறேன் என்றேன். நல்லா தான் பேசுகிறீங்க என்று அவள் சொல்ல, பேசுகிறது எல்லாம் ஒரு கலை, ஆனால் பேசாமல் பேசுகிறது இன்னொரு கலை.
அது என்ன பேசாமல் பேசுறது என்று அவள் தெரியாதது போல கேட்க, ஏய், அந்த கலையை எனக்கு கற்றுக் கொடுத்தது நீ தானே என்றதும் அவள் ஆச்சரியமாக என்னை பார்த்தாள். அழகாய் விரிந்த அந்த கண்களை பார்த்த நான், ஆமாம், பின்ன அன்னைக்கு நீ கொடுத்த அந்த கிஸ், அது that's a magical kiss and magical moment என்றேன். அவள் நாணத்துடன் தலையை சரிந்து கொள்ள, மகா ப்ளீஸ் ப்ளீஸ் மகா என்று அவள் கன்னங்களை எனதருகே இழுக்கவும் அவள் என்னை காதலுடன் நெருங்கவும் மிக சரியாக இருந்தது. அவள் என்னை முத்தமிடும்போது கட்டவிழ்ந்த அவள் கூந்தல் என் மீதாக சரிந்தது. அது என்னை இன்னும் மயக்க நிலைக்கு தள்ளியது. அந்த கூந்தல் காற்றில் வெகு தூரம் தொலைந்தது காணாமல் போன நான் அன்றும் நிம்மதியாகவே உறங்கினேன். இப்படியாக மகா என் தினம் தினம் தூக்க மாத்திரையாக மாறிவிட்டாள். அடுத்தடுத்த நாள் அலுவலகத்தின் வேலைகள் தீவிரம் எடுக்கத் தொடங்கின. கம்பெனியின் லாப நஷ்ட கணக்குகளை ஆராய்ந்தேன். எனக்கு தலை சுற்றிவிட்டது. பள்ளிக்கூடத்தில் நான் படித்த பிஸ்னஸ் மேக்ஸ் பற்றிய நினைவெல்லாம் எனக்கு அணிவகுத்தது. அப்போது நான் விட்டொழித்த எண்களுடன் இப்போது போராட வேண்டியிருக்கிறது. அலுவலக வேலைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நான் பழக்கி கொண்டிருந்தேன். ஒரு வகையில் எனக்கு சந்துருவும் மிக உதவியாக இருந்தான். நல்ல திறமைசாலியும் கூட. இப்படி ஒருவன் அருகில் இருப்பது மிக நல்லது என்று பட்டது. நிறைய விஷயங்களில் அவன் சொல்லும் கருத்து உபயோகமாகவும் இருந்தது. அன்று சந்துருவிடம் பேசும்போது, நம்ம கம்பெனியோட விளம்பரம் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப பழைய மாதிரி இருக்குது. நாம் புதுசாக ஏதாச்சும் விளம்பரம் பண்ணணும், நல்ல ஆட் ஏஜென்சிஸ் கிட்ட பேசுங்க சந்துரு என்றேன். ஓகே சார் என்றவன் சென்றுவிட அன்று இரவு அப்பாவிடமும் அது விஷயமாக பேசினேன். அன்பு, நம்ம கம்பெனியில் இந்த மாதிரி விளம்பரத்துக்கெல்லாம் நம்ம எப்பயுமே முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது. பாரம்பரியமாக நம்ம பொருட்கள் விற்பனையில் இருக்குது. ஜேஜே மசாலா பற்றி தெரியாதவங்களே இங்கே கிடையவே கிடையாது. இது தேவையில்லாத செலவுன்னு தோணுது அன்பு என்று அவர் சொல்ல, நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம கம்பெனியோட பேர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நமக்கு போட்டியாக மார்க்கெட்டில் புது புது பொருட்கள் நிறையா வந்துருச்சு. இப்போ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு தேர்ந்தெடுக்க நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம மசாலாவை அவங்க ஏன் வாங்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா? அதுக்கு நம்ம பதில் கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு இது வெட்டி செலவு இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் என்றேன். அதன் பின் அவர் மறுப்பு தெரிவிக்கவில்லை. நீ என்ன நினைக்கிறியோ அதை உன் விருப்பப்படியே செய்ய அன்பு.
என்று எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்தார். அடுத்த நாள் நான் ஃபேக்டரியில் நடக்கும் வேலைகளை சுற்றி பார்த்து கொண்டிருந்த போது எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஏதோ ஒரு நடிகை அல்லது நடிகனை நிறுவனத்தின் முகமாக நாம் காட்டுவதை விட சுத்தமாகவும் தரமாகவும் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களின் உற்பத்தி செய்முறைகளை விளம்பரப்படமாகவே எடுத்து போட்டால் என்னவென்று தோன்றியது. அப்போது என் செல்பேசி அடிக்க அதனை எடுத்து காதில் வைக்கவும் அப்பா என்று மழலை மொழியில் மதிக்குட்டியின் குரல் ஒலிக்கவும் இயல்பாகவே என் இதழ்கள் விரிய, சொல்லு மதிக்குட்டி. அம்மா என்னை தண்ணியில் குதிக்கவே விட மாட்டேங்கிறா என்றாள். என்னது என்று நான் புரியாமல் வினவ, உங்கள் பொண்ணு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணுமா, அடம் பிடிக்கிறா, என்னை படுத்தி எடுக்கிற அன்பு, என்னால் சமாளிக்கவே முடியலை என்று கிட்டத்தட்ட மகா அழுகிற தொனியில் பேச எனக்கு சிரிப்பு வந்து விட்டது. சரி சரி நான் வர்றேன் என்று நான் சந்திரவிடம் சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிவிட்டேன். நான் வருவதற்குள் மகா மகளிடம் போராடி களைத்து போய்விட்டார். வந்ததும் என்னிடம், எல்லாம் உங்களால் தான், அவளை குளிக்க வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க, அவள் என்னை ஒரு வழி பண்ணிட்டா என்று சொல்ல, ஓகே ஓகே கூல், அவளை நான் பார்த்துக்கிறேன் என்று மதியிடம் சென்று, என்ன மதி குளிக்கலாமா என்று கேட்கவும் மதி குதூகலமாகிவிட்டாள். சந்தோஷமாக குதிக்க ஆரம்பித்து விட்டாள். அப்பா உன்னை ஸ்விம்மிங் பூல் கூட்டிகிட்டு போனோம்னா நீ அழுது அடம் பிடிச்சு அம்மாவை தொல்லை பண்ணதுக்கு சாரி கேளு. அம்மா சாரிம்மா என்று என் கரத்தில் இருந்தபடியே மகாவின் கழுத்தை கட்டிக்கொள்ள அவள் முகமும் மலர்ந்து விட்டது. சரி ஓகே, நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு குளிக்க போகலாம் என்று சொல்ல மதியம் ஆர்வமாக உடைமாற்றிக்கொள்ள, என்ன மகா நீயும் குளிக்க வரியா என்று நான் கேட்டதும், நான் வரலப்பா என்று சொல்லிவிட்டாள். ஜாலியாக இருக்கும் மகா என்று நான் சொல்ல, ஆமாம்மா ரொம்ப ஜாலியாக இருக்கும் என்று மதிக்குட்டியும் பின்பாட்டு பாட, அன்பு இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே என்று முகத்தை சுருக்கி ரகசியமாக என்னிடம் சொல்லவும், ஓ அப்போ முடியாதா என்று நான் அதிர்ச்சியாக கேட்க, அது எப்படி முடியும் என்று முனகினாள். இல்லை எதுவுமே முடியாதான்னு கேட்டேன் என்று நான் இழுத்த நொடி, ஒழுங்கா அப்பாவும் பொண்ணும் ஓடி போயிருங்க சொல்லிட்டேன் என்று மிரட்டி கையை ஓங்க நான் மதியை அழைத்து கொண்டு ஓடிவிட்டேன். அதன் பின் நானும் மதிக்குட்டியும் நீச்சல் குளத்தில் குதித்து அதகலம் செய்ய அப்பா தூரத்திலிருந்து நாங்கள் விளையாடியதை பார்த்து கழித்து எங்களுக்கு கையை சீக்கத்தபடி நடுங்கி வந்தார். தாத்தா நீங்களும் வாங்க என்று மதிக்குட்டியை அழைக்க, ஐயோ தாத்தாக்கும் உடம்பு முடியல கண்ணு, நீங்கள் குளிங்க நல்லா என்றவர் நாங்கள் விளையாடுவதை ரசித்து பார்த்து விட்டு கிளம்பி விட்டார்.
நானும் மதியுடன் குழந்தையாக மாறி விளையாடிய விளையாட்டில் எங்களுக்கு நேரம் போனது காலம் போனது எல்லாம் மறந்து போனது. அன்பு போதும், அவளை தூக்குங்க, விட்ட இன்னைக்கு பூரா உள்ளுக்கே கிடப்பா. மகா எச்சரிக்கை மணி அடிக்கவும் தான் நேரம் உணர்ந்து மதிக்குட்டி போதும் என்றேன். ஆனால் அவள் கேட்கவே இல்லை. நான் கெஞ்சி கொஞ்சி சமாதானம் செய்து நீச்சல் குளத்திலிருந்து அவளை ஏற்றிவிட்டேன். மகா மகளை துவட்டி தூக்கி கொண்டு போகவும் ட்ராக்ஸ் ஒன்றை அணிந்து கொண்டு தோளில் துண்டை போர்த்தி கொண்டு வீட்டுக்குள் வர, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் என்றார் அப்பா. ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்ப்பா என்று சொன்னபோதும், இல்லை இப்போ வா பேசணும் என்றவர் அறைக்குள் அழைக்க நான் யோசித்து கொண்டே உள்ளே சென்றேன். அவர் அரைக்கதவை மூடிவிட்டு எனது அருகே வர எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன பேச போறீங்க என்றபோது அவர் முகம் இறுகி இருப்பதை கவனித்தேன். அவர் உடனடியாக என் தோள் மீது இருந்த துண்டை விலக்கினார். அப்பா என்று நான் அதிரும்போது அவர் கண்கள் என் தோள்பட்டையை கூர்மையாக பார்க்க நான் புரியாமல் அவர் பார்த்த திசையை நோக்கினேன். அங்கே மெல்லிய கீறலாக ஒரு தழும்பு இருப்பதை பார்த்தபோதுதான் எனக்கு நினைவுக்கு வந்தது. பள்ளியில் தடுக்கி விழுந்து தாறுமாறாக தோள்பட்டை எலும்பு நொறுங்கிவிட்டது. அந்த இடத்தில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டதில் உண்டான தழும்பு அது. நான் பயந்து கொண்டே அவர் பார்வையை நிமிர்ந்து நோக்கினேன். அப்பாவின் சிவந்திருந்த கண்களில் கனன்ற கோபத்தை பார்க்கையிலேயே எனக்கு முதுகு தண்டு சில்லிட்டது. நான் அறிவென்று அவருக்கு தெரிந்துவிட்டது. வயிற்றில் ஏறி இறங்கிய ஒரு பதட்ட உணர்வில் அப்பா நான் என்று பேச முற்படும் போதே, அப்படி கூப்பிடாதடான் நாய என்று ஆக்ரோஷமாக அவர் என் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டார். தொடரும். கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.